ஓம் சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்த மதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்திகே. அஞ்சு சுமங்கலி பொண்ணுங்க நல்லபடியா சாமியை கும்பிட்டு விட்டு முகூர்த்த காலை இங்க வந்து நடுங்கம்மா.
அஞ்சு பேருங்களா? நான் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு தானே இருக்கு. பூமாரி, பூமாரி வா, நீயும் வந்து புடி.
ஆ பிடிக்கலாமான்னு தெரியலையே.
ஏங்க நாலு பேர் தான் இருக்கோம். என் தங்கச்சி, அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவளை பிடிக்க சொல்லாமா?
சுமங்கலி பொண்ணு. சரி வாங்கம்மா, வாங்க வந்து பிடிங்க வாங்க.
நிறைய பேர்த்துட்டு சொன்னோம், யாரையும் காணோம்.
எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. விடிய காத்தாலன்னா எல்லாரும் நேரமாக வந்திருப்பாங்க. நீங்கள் பத்து டு பதினொன்று நுழைந்தா எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
இல்லைங்கக்கா, அம்மாலாம் லேட்டாக வரேன் நாங்கள், அதனால தான் சரி அவங்களாம் வந்ததுக்கப்புறம் விடுவோன்னு பார்த்தேன். அவங்க தான் நேற்றே வந்துட்டாங்களே, அதான்க்கா இன்னைக்கு லேட் ஆகி போச்சு. முன்னையே தெரிஞ்சிருந்தா அதுக்கேத்தாப்புல வச்சிருந்துருக்கலாம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க எல்லாரும் எடுத்து வைக்கலாம்.
அப்பனே ஆண்டவனே, உன்னோட தயவால இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். நல்லபடியா எந்த குறையும் இல்லாம சீரும் சிறப்புமா நடக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கிறதுக்கு நீ தான்பா அருள் புரியணும். என்ன தங்கம், சந்தோஷமா? தங்கம்
சொல்லுங்க.
அழகா இருக்க.
உங்களுக்கு எப்பயும் கிண்டல் தான், கம்முன்னு போங்க.
அட நிஜமா தாண்டி வெக்கப்படுறியா?
கம்முன்னு இருங்கங்க.
நம்மளோட வாழ்க்கையில எல்லாம் இப்படி ஒண்ணு நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. நீ பொண்ணு, நான் மாப்பிள்ள.
ஐயோ உங்ககிட்ட போங்க.
தேடி சேர்த்த காசை போல் காதல் இருக்குதா, கொஞ்சமாக எடுத்துக்கோ கஞ்சம் இல்லட்டி.
என்னடா இது, இந்த இருமல் விடவே விடாது போல இருக்கே. இதனால அங்கேயே இருந்துட்டு இங்கே வரவும் இந்த தண்ணிக்கு சேர மாட்டேங்குது. அந்த தண்ணி சேர்ந்துட்டு இந்த தண்ணி சேராம சளி பிடிச்சிக்கிட்டு பாடா படுத்தி எடுக்கிறே மனுஷனை. இது என்ன வாசல்ல குப்பையை போட்டு வச்சிருக்காங்க யாரோ. ஆத்தாடி, காலையில தான் மருமக கூட்டி விட்டா, யாரோ நடு வாசல்ல ஏதோ கீரை எடுத்துட்டு போட்டு போயிருக்காங்கம்மா. ஐயோ சரி, நம்மளும் சும்மாவே தான் உக்காந்துக்கிட்டு இருக்கோம். வாசலை கூட்டி விடுவோம். ஏன் ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்படி இருந்தாலும் நம்ம சும்மா உட்காந்து திங்க முடியுமா? ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இவங்க இருக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு இருக்கிற நாளைக்கு ஏத்தாப்புல வேலையை செஞ்சு கொடுத்துடணும். இல்லைன்னா நாளை பின்ன உன்னை பார்த்தேன் வச்சேன் அப்படி இப்படின்ற பேச்சு வந்துடும்.
அம்மா, நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இல்லைப்பா, யாரோ வாசலில் குப்பையை போட்டு போயிட்டாங்கயா, அந்த கீரை அது இலை தலையெல்லாம். அதான் சரி கூட்டி விடுவான் அப்படின்னு கூட்டி விட்டுட்ருக்கேன்.
அதுக்குன்னு நீ எதுக்கு கூட்டிக்கிட்டு இருக்க? வீட்டுல அவ தண்டத்துக்கா இருக்கா? ஏன் மஞ்சுளா, ஏன் மஞ்சுளா,
ஐயோ என்னங்க, என்னாச்சு என்னாச்சுங்க? ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
ஏய் இங்க வாடி, இங்க வாடி,
என்னங்க என்ன ஆச்சு?
இங்க வான்னு சொன்னா இங்க வா.
என்னங்க? ஐயோ அம்மா, ஐயோ உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிக்கிச்சு? எதுக்கு எப்ப அடிச்ச நீ?
அப்படியே எட்டுக்கிட்ட மிதிச்சேன்னு வையி. எங்க அம்மா வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, என்ன அடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அத்தை வீட்டு வேலை பார்த்தாங்களா? என்னையா நீ பைத்தியமா? நான் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அத்தையை உட்கார சொல்லிட்டு என்னைய போட்டு அடிக்கிற நீ.
டேய் தம்பி தம்பி என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? மருமவளே எந்திரிமா நீயே.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வயசான காலத்துல எங்க அம்மாவை நம்ம தான் பாத்துக்கணும். இத்தனை நாள் நமக்காக போய் ஜெயில இருந்து கஷ்டப்பட்டுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொல்றதை கேட்காம அப்புறம் வேலை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மனுஷன் என்ன லூச நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஐயோ ஆண்டவனே, இது என்ன பெரும் தலைவலியா இருக்கு. அத்தை நீங்களே சொல்லுங்க, நான் என்ன உங்களை வேலை வாங்கினேனா இல்ல அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொன்னேனா? எதுக்கு அத்தை இப்படி அவர்கிட்ட அதை இதுன்னு சொ இல்லாத புள்ளதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க?
ஐயோ மருமவளே மருமவளே, நான் ஒன்றும் பண்ணலமா, அவன்கிட்ட எதுவும் சொல்லலமா. விளக்கமா தெரிஞ்சு இந்த வாசலை கூட்டி விடுவோன்னு கூட்டுனதுங்க, அதுக்கு வந்து உன்னை அடிக்கிறாமா.
ஏன் அத்தை நீங்க எதுக்கு அதெல்லாம் செய்றீங்க? நான் தான் காலையில கூட்டி விட்டேன்ல.
இல்லம்மா, நிஜமாவே நீ ஒரு வேலையும் செய்ய விடாம தான் என்னை தங்க தங்கமா பாத்துக்கிற. எனக்கு தான் கையை காலம் ஓடல. சரி சும்மாவே இருக்கிறதுக்கு சங்கடமா இருக்கேன்னு இந்த இந்த இடத்துல எல்லாம் குப்பையா இருந்துச்சு, யாரும் எதையும் போட்டு போயிட்டாங்க, அதான் சரி கூட்டி விடுவோம் அப்படின்னு கூட்டினேம்மா. அதுக்கு தான் பையன் உன்னை அடிச்சு விட்டான். மன்னிச்சிருமா மன்னிச்சிருமா, எனக்கு தெரியாதுமா அப்படி பண்ணுவான்னு.
ஏன் அத்தை அதை பார்த்தோன்னே என்கிட்ட சொல்றது நான் செய்ய மாட்டேனா? ஆ? உங்களை உட்காருங்கன்னு தானே அத்தை சொல்றேன். ஏன் அத்தை இப்படி பண்றீங்க?
நடிக்காதடி நடிக்காத. நீ அம்மா பாத்துக்கின்னு எனக்கு தெரியாதா? எங்க அம்மா வேலை செய்யட்டும்னு நீ போய் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிறவெல்லாம் எனக்கு தெரியாதா?
ஆத்தி, ஒரு காலத்துல நான் எப்படி இருந்தாலும் இப்பெல்லாம் நான் அப்படி கிடையாதுங்க. ஏங்க இப்படி வாய்க்கு வந்தபடி அபாண்டமா பேசுறீங்க? அத்தை நீங்களே சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டு கொடுத்து எல்லாமே பண்ணி அவ்வளவும் பண்ணிட்டு பாத்தீங்களா இவர் என்ன எப்படி பேசுறாருன்னு?
டேய் தம்பி, என்னதான் இருந்தாலும் பொம்பளை புள்ளடா, சட்டு சட்டுன்னு கையை நீட்டுறத முதல்ல நிறுத்து. என்ன பழக்கம் பழகுற நீயே? ஆ?
அப்புறம் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன், அப்புறம் நீ வேலை செஞ்சு சங்கடமா இருக்குல்லம்மா.
நான் யாருக்காக செய்றேன்? நம்ம வீட்டுக்காக தானே. இதுல என்ன வரப்போகுது? ஆ? சும்மா அது திட்டாதடா, பாவண்டா அவ.
ம், நான் சங்கடமா இருக்குமா உன்னை வேலை வாங்குறது? ம், ம்.
மருமவளே நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, சரியா? அவன் கோவக்காரன், கொஞ்சம் முரட்டு பையன், அதான் கையை காலை நீட்டி போடுறான். மன்னிச்சிருமா எனக்காக அவனை.
ம் சரிங்க அத்தை.
உள்ள போமா, உள்ள போய் நீ உக்காரு, எந்த வேலையும் செய்யக்கூடாது போ.
ஐயோ நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த கிழவி வந்ததுலேருந்து ஓவராக தான் கையை நீட்டிக்கிட்டு இருக்க. கையை அப்படியே முறிச்சு போடுவேன் பார்த்துக்க. இன்னொரு தடவை கையை ஓங்குனீனா.
ஏ அடி கத்தாதடி கத்தாதடி, கிளவி காதுல எது விழுந்துற போகுது. இப்படி எல்லாம் நடிச்சாதான் காரியம் சாதிக்க முடியும். அதான் அடிச்சு போட்டேன், எது நினைச்சுக்காதடி, போடி போ.
பாரு, இதுதான் முதலும் கடைசியும். இதுக்கு மேலே என் கையை வச்சேன்னு வையே மவனே, நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். ம் ம் நீ அது வேணா உன் சொத்து வேணான்னா அப்படியே உதறி தள்ளிட்டு போயிடுவேன் சொல்லிட்டேன்.
சரி சரி போ போ போ, கிழவிக்கு சந்தேகம் வந்துட போகுது, போடு ஓடு ஓடு ஓடு.
போறேன்.
ஐயோ ஆண்டவனே, என்ன நேரம் பார்த்தாலும் திக்கு திக்கு திக்குனே இருக்கு. டார்லிங் லைலு டார்லிங், என்னடா பட்டுக்குட்டி, இன்னைக்கு ஆபீஸ் திறப்பு விழா, நடிகையெல்லாம் வந்தாங்க, போட்டோலாம் எடுத்தாங்க, டிவியில எல்லாத்துலயும் நம்ம தான் இன்னைக்கு வந்தோன்னா பாத்துக்கவே. என்னடா பட்டுக்குட்டி, சந்தோஷம் தானே? ஆ ஆ ஆ.
நம்ம எல்லா சேனல்லையும் வந்தோமா?
நியூஸ் பேப்பர்ல இருந்து டிவி சேனல்ல இருந்து மொத்தமா நம்ம போட்டாதான்டா இன்னைக்கு கொட்டளத்துல வந்துச்சு.
அப்படின்னா எல்லாருமே பார்த்திருப்பாங்களா?
ஒரு உலகம் லோக்கல் சேனல்ல இருந்து இன்டர்நேஷனல் சேனல் வேர்ல்டு வைடு மொத்தத்துலயும் இன்னைக்கு நம்ம தான்டா தரணும். லைலா சிட் ஃபண்ட்ஸ் நாளையில இருந்து பாரு, ஃபண்ட்ஸை வந்து இறக்க போறாங்க. நம்ம லெவல்லே வேற மாதிரி மாற போகுது, வேற மாதிரி.
அசோக், நான் கூட என்னமோ நினைச்சேன் Ashok. You are so sweet Ashok.
Thank you thank you thank you thank you. கூட்டவே பிறந்தது எப்பயும் மாறாது.
அதெல்லாம் இருக்கட்டும், இத அந்த அரவிந்த் குடும்பத்தில் உள்ளவங்க பார்த்துருப்பாங்களா?
பட்டி தொட்டியே தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு தெரியாமையா இருந்திருக்கும்.
அவங்க பார்க்கணும். அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு என்னை அடிச்சால அவ முகரக்கட்டையில கரிய பூசுற மாதிரி நம்ம டிவியில வந்தோம்ல, சாதிச்சிருக்கோம் பாத்தீங்களா?
அவங்க மட்டுமா, ஊர்ல எவன்லாம் நாக்கு மேல பல்ல போட்டு நம்மளை பத்தி ஏளனமா பேசுனாங்களா, அவங்க எல்லாரும் கை கட்டி நிக்கிற மாதிரி இன்னைக்கு அசந்து போற அளவுக்கு நம்ம டிவி சேனல்ல வந்திருக்கோம். இன்னும் நமக்கு ஃபண்ட்ஸ் வரட்டும், ஆடி காரு ஆவணி காருன்னு அந்த காரு இந்த காருன்னு காரா வாங்கி இறக்குறேன். அது போக உனக்கு தங்கத்திலேயே துணி வாங்கி உடுத்துறேன். சரியாடி தங்கப்பிள்ள, நான் உன்னை எப்படி வச்சுக்க போறேன்னு பாரு, அப்ப தெரியும். ஐயோ சிரிக்கிறாளே, சிரிப்பால என்ன அடிக்கிறாளே.
அசோக், நான் ரொம்ப ரொம்ப லக்கி அசோக். இந்த மாதிரி ஒருத்தரை என் வாழ்க்கையில கொடுத்ததுக்கு அந்த கடவுள்கிட்ட நான் நன்றி சொல்றேன் அசோக்.
அவரா எங்க கொடுத்தாரு, நீயா தானே ஓடி வந்த?
அசோக்
காமெடி காமெடி
காமெடி கோமெடின்னு அந்த கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காத, அரைஞ்சிருவேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா தலை மேல ஏறி ஆடுவ போல இருக்கு.
ஐயோ பேசும்போது நல்லா தான் பேசுறா, ஏதாவது ஒரு வார்த்தை எசக்கு பசக்கு ஆயிடுச்சுன்னா சைக்கோ உள்ளுக்குள்ள வந்துருது.
நம்ம பாட்டுக்கு வீட்டை பூட்டிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வேற எல்லா கடங்காரங்களா வருவானுங்க. ஐயோ ஆண்டவனே, இவனுங்களுக்கு பதில் சொல்லி மாற மாட்டேங்குதுடா சாமி. ம்
சார் இவங்க தான் சார்.
ஏமா மல்லிகா யாருங்க?
ஐயோ சொல்லி வாய மூடலை, அதுக்குள்ள கடங்காரங்க வந்து நிற்கிறாங்களே.
யாருமா?
வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க? சொல்லுமா.
நான் நான் தாங்க.
கையை நீட்டி காசு வாங்கினா ஒழுங்கா கடனை திருப்பி அடைக்க தெரியாதா? அசலும் வரல வட்டியும் வரல, என்னம்மா நினைச்சிட்டு இருக்க?
சார் தந்தனே சார், கொஞ்சம் வீடு கட்டவும் கையில் காசு இல்லை, எப்படியும் தந்துடுவேன் சார்.
ஆஃபீஸர்ஸை கடன் வாங்கிட்டு வாங்கன்னு வீட்டுக்கு அனுப்புனா திமிரா பேசுறீங்களாம்ல? ஆ திமிரா பேசுறீங்கன்னா அப்படி திமிரு உள்ளவங்க காசு திருப்பி கொடுக்கணுமா இல்லையா?
இல்லைங்க சார், வேணும்னு எதுவும் பண்ணலைங்க சார்.
இவர்மா ஆஃபீஸர் உன் வீட்டுக்கு வந்தாலும் திமிரா பேசுகிற, வர்றவங்கள வேலை செய்ய விடாமல் ரொம்ப ஏளனமாக பேசுறது வைக்கிறது இதெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்கணும். ஆ ஆஃபீஸர்ஸ்னால் உங்களுக்கு சாதாரண ஆளா? படிச்சுட்டு அவங்க வந்து உங்ககிட்ட திட்டுவாங்கன்னு அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? ஆ காசு தர முடியாதுன்னு ரொம்ப எகத்தலமாக பேசுறியாம்மா. உன்னால் முடிஞ்சால் என்ன பண்ணுவேன்னு நான் பண்ணட்டுமா? கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா? சொல்லுமா, சொல்லு.
சார் என் வீட்டுக்கார் வேற வெளியூர் போயிட்டார் சார். அதனால தான் சார் வேலை ஒன்றும் இல்லை
ஏம்மா உள்ளூர்ல இருந்தா காசு இல்லைன்ற, வெளியூர் போகிறதுக்கு மட்டும் எப்படிம்மா உன் புருஷனுக்கு காசு வந்துச்சு?
சார். ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சார். எப்படியும் நான் கொடுத்துறேன் சார். அசல் கொடுக்க முடியலனாலும் வட்டியை கொடுத்துறேன் சார்.
ஏமா நீ இதேதாம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்க. எங்களெல்லாம் பார்த்தா என்ன ஏமாளி மாதிரி உனக்கு தெரிஞ்சிட்டு இருக்கா? ஆ, உன்கிட்ட தினமும் வந்து திட்டுவாங்களே எங்க தலையெழுத்தா? சொன்னல ஆபீசரை கூட்டிட்டு வா, உன்னால முடிஞ்சதை பாருன்னு. நான் கூட்டிட்டு வந்துட்டேன், நீயே பேசிக்க.
காசு வாங்கும்போது மட்டும் அப்படியே கூட கும்பிடு போட்டு நடிச்சிட்டு வாங்குறீங்க. மற்ற நேரத்தில் காசை வந்து கேட்டால் திமிரு பேச்சு பேசுறீங்க.
சார் மன்னிச்சிருங்க சார்.
யாருக்கு வேணுமா உன் மன்னிப்பு? யாருக்கு வேணும் உன் மன்னிப்பு? ரெண்டே ரெண்டு நாள் தான் டைமு. அதுக்குள்ள அசலும் வட்டியும் சேர்த்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கட்டி ஆகணும். அதை மட்டும் நீ கட்டலன்னு வையி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு நோட்டீஸ் அனுப்புவேன். அப்படியும் வரலன்னா வீட்டுக்கு போலீஸோட வருவேன். அதுக்கப்புறம் கோர்ட்லேயே டீல் பண்ணிக்குவோம். வாங்க சார்.
ஐயோ என்ன இது, நோட்டீஸு கீட்டீஸு போலீஸ் அது இதுன்றாங்க. இப்போ என்ன பண்ணுறது?
என்ன அப்படியே நின்னுகிட்டு இருக்க? வா போவோம்.
ஐயோ நீ பாட்டுக்கு எந்த தைரியத்துல வரனே தெரியல. எனக்கு அடி வயித்துல புளி கரைக்குது. நான் வரலையா, நீ போய் பேசியா, எனக்கு பயமா இருக்கியா?
எதுக்கு நீ பயந்துகிட்டு இருக்கிறவ? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரியணும். அது இப்பயே தெரிஞ்சுட்டு போட்டு வா போய் பேசுவான். என்ன நம்மள என்ன கொண்டா விடுவாங்க பயந்துகிட்டு கிடக்கிறவ? வேற யார் வீடு? நம்ம ஆறுமுகம் அமுதா வீடு. யார் என்ன சொல்ல போறா? வா நீ.
ஐயோ மாடு மாடை சாமின்னு பேர் வச்சது இல்லாம மாடு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. ஆ? போய் எப்படியா எந்த முகத்தை வச்சுட்டியா போய் பேசுறது? அவங்கெல்லாம் நம்ம புள்ள மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. நம்ம போய் பேசினா நம்ம பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரோம்னு எதுவும் நினைக்க மாட்டாங்க.
ஆட வாடி, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் வா.
ஐயோ இந்த ஆள் வேற ஆட்டம் கட்டுறான். எனக்கு வேற சங்கட்டமா இருக்கு. எப்படிதான் போயிட்டு அமுதாவை பார்க்க போறேன்னு தெரியல.